Jackie T V நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து பிக் பாஸ் நியூஸ் தான் சொல்லணும். ஏன்னா சீசன் எயிட் வரப்போகுது, விஜய் சேதுபதி வேறு வந்துட்டு போயிருக்கிறாரு.
ஆமா.
ஆனால் என்ன கொடுமைன்னா, இப்போ வந்து மணிமேகலை பிரியங்கா பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தாக இருக்குது.
Yes
நீங்கள் பண்ணலையா, நீங்கள் பண்ணலையா, நீங்கள் பண்ணலையா, நீங்கள் பண்ணலையா அப்படின்னு வீடியோ பண்ணலையா அப்படின்ற மாதிரி நிறைய இது அது பேர் என்ன பின்னூட்டங்கள் அண்டு வாய்ஸ் நோட்ஸு இதெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இதை நம்மளும் கொஞ்சம் குக் வித் கோமாளி பண்ணோம் அப்படின்ற முறையில் இதை பற்றியும் சில கருத்துக்கள் நம்ம சொல்லலாம். அதுவும் இல்லாத அவங்க ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டும் கூட, முன்னாள் Bigg Boss ஃபிஃப்த்தோட கண்டஸ்டன்ட்ன்றதுனாலையும் இந்த விஷயத்த இங்கே பேசுறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
yes
ஸோ என்ன நடந்தது, ஏது நடந்தது, நம்மளுடைய பார்வைகள் என்ன அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான பார்வைக்கு ஸ்டே டுன் வித் அஸ். ஆ உருட்டுறதுக்கு என் கூட சேர்ந்து வந்து உருட்ட போகிறாங்க.
voice over signing in.
S S ஏன்னா நீங்கள் இதோ இல்லையா, அதுதான் right. Stay tuned with us. இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன்.
Okay
நான் வந்து ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்திருக்கேன், கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்கேன், சீரியல்லையும் சரி, ஷோஸ்லேயும் சரி, அதாவது சினிமாவிலையும் சரி ஒர்க் பண்ணியிருக்கின்ற அனுபவங்களில் இதை பற்றி பேசலாம்.
okay
ஓகேவா? சரி, இந்த மணிமேகலை அண்டு பிரியங்கா என்ன பிரச்சனை அப்படின்னும் போது அவங்க ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க.
ம்
மணிமேகலை, அதாவது இந்த நிகழ்ச்சியில் திடீர்னு ஒருத்தவங்க காணாம போயிடுவாங்க. இப்போ நம்ம பிக் பாஸ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கையை எடுத்துக்கிட்டாங்களே, அவங்க யார் பேர்? சரி, ஒரு ஒரு ஓகே டமால்னு ஒருத்தவங்க காணாம போயிட்டாங்க. ஏன்னா அது தவிர்க்க முடியாத காரணங்களால் அவங்க வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்றது.
ஆமா.
அந்த மாதிரி சில இது வந்து நடக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ் எஸ்
எல்லா ஷோலையும் நடக்குமே. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த தமிழா தமிழா கூட ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுவார், ஏதோ எதிர்க்க ஒருத்தவங்க பேசுகிறப்ப அவர் வந்து பண்ணுவார்.
ம்
அப்போ கரு கரு பண்ணி அப்படின்னு சொல்லுவார், நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்களா இல்லை கேட்க போறீங்களா, நான் கிளம்புறேன்னா நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
அவ்வளோதான்.
அவரும் கிளம்ப. இந்த மாதிரி வாக் அவுட் பண்ணுறது, போகிறது வர்றது நிறைய நிகழ்ச்சிகளை நடக்கக்கூடிய விஷயம் தான்.
ரீசெண்ட் ஷோ இந்த ஷோவில் கூட ஒருத்தர் எழுந்து போயிட்டாரு ஜாக்கி.
என்னமா?
அந்த ஜோசியம் விஷயத்துல கூட ஒருத்தர் டக்குன்னு எழுந்து போயிட்டாரு.
ஆமாம், அனு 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 அனுமோகன், எஸ் கரெக்ட், அனுமோகன்.
அனுமோகனா
அவர் வந்து ஜோசியத்தில் அவர் வந்து எழுந்து போயிட்டார்.
எழுந்து போயிட்டார்.
ம்
ம் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறது சகஜம். பட் நானும் ஜாக்கியும் பேசினது வந்து எப்படி பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஏன் ஒய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விட்டுருவோம். ஏன்னா ஒருத்தவங்க வெளியில வந்துட்டாங்க, பட் அதுல உட் உள்ளார ஒரு ஒரு கருத்துக்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்ல. அப்ப நான் வந்து நிறைய விஷயங்கள் எப்படி கேட்டேன் அப்படின்னா, சி நான் ஒரு ஆங்கரிங் பண் ஒரு ஒரு விஷயம் பண்றேன், இன்னொரு ஒருத்தவங்களும் ஒரே விஷயம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், நானும் ஒரு மேனேஜர் இன்னொரு மேனேஜர்னா வேற ஒருத்தர் வந்து என் டீம்ல வந்து இன்டர் பண்ணிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் டீம் இப்போ நான் வந்து என் டீம் பசங்களை கண்ட்ரோல் பண்றேன், இப்போ பண்ணாதீங்க, இது இப்போ எனக்கு முடிக்கணும் அப்படின்னா, ஏ ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் வந்து பசங்க முடிச்சு தானே கொடுக்க போறாங்க அப்படின்னும் பொழுது இது வந்து இன்டைரக்டா என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று என் மேல இருக்கிற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் மதிப்பு அப்படியே குறைஞ்சு போயிடும்.
ஓகே
அந்த பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து ரொம்ப பசங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
பாரேன் இவங்கன்னும் பொழுது அழகா வந்து சொல்றாங்க, பட் சுதா வந்து கரெக்டாகவே வந்து கடுமையா சொல்றாங்க, நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ம் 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 கடுமையா சொல்றாங்க,
இதுல எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இந்த ட்ரஸ்ட்டு பாரு, அவன் நம்மளை ட்ரஸ்ட் பண்றான், இவங்க நம்மள வந்து நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணி கூட நம்மளை வந்து ட்ரஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ட்ரெஸ் பண்ண மாட்றாங்க,
இது ஒரு விஷயம்.
ஓகே.
ஆனா இதை பண்ணாம இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்டி பர்சன்ட் நம்ம எல்லாருமே பண்ணுவோம்.
ம் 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 ம்
அதுக்கு லிமிட்ஸ் இருக்கும். ஆனா அதையும் இப்பவே ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன்.
எஸ் எக்ஸாக்ட்லி. ஆமாம், ஏன்னா அந்த லிமிட்ஸை கிராஸ் பண்ணும்போது அது எப்பயுமே பிரச்சனையை உண்டாக்கும்.
எஸ்
இன்னொன்று, விஜய் டிவியை பொறுத்தவரையிலையும் செல்ஃப் கலாயின்றது அவங்க இதில் வந்து ஆண்டாண்டு காலமாக காலம் காலமாக நடந்துட்டு வருது.
ம்
பேமெண்ட் வரல, எனக்கு இவ்வளோதான் பேமெண்ட்டு, இந்த பேமெண்ட்டே இந்த ஒழுங்காக கொடுப்பாங்களான்னு தெரியல, மாச கடைசி வேற போட்டுருவாங்களா, இந்த பேமெண்ட்டுக்கு இவ்வளோ நேரம் வேலை வாங்குறாங்க, என்னது விடிய விடிய கூத்து, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்டுகள் வந்து நிர்வாகத்தை பற்றி அவங்க வந்து நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க.
எஸ்
இது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதே மாதிரி காலவாரிக்கிறதுலையும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே காலவாரிக்குவாங்க. செல்ஃப் கலாய் நிறையவே இருக்கும்.
ஆ
எஸ்பெஷலி நான் ரொம்ப ரசிச்சு பார்க்கறது வந்து ராமர் வந்து சிம்பு வேஷம் போட்டுக்கிட்டு பச்சை கலர் ட்ரெஸ்ல போயிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான் பிரியங்கா அப்படின்னாரு.
ஆமா
அது ஒரு ஆன்டி அப்படின்னு அந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பிரியங்காவுடைய ஸ்பான்டேனியஸான அந்த கவுண்டர் இருக்குல்ல, ஒருத்தவங்க வந்து என்னதான் ஆளுமையை இன்னொருத்தவங்க விஷயத்துல தலையிட்டாலும் கூட திறமை இல்லாமல் இவ்வளவு நாள் இருக்க முடியாது, புரியுதுங்களா?
ஆ
திறமையே இல்லாமல் இவ்வளவு நாள் வந்து ஓட்டவே முடியாது. ரெண்டாவது அவங்களுடைய ஆங்கரிங்ல செம கவுண்டர் பார்ட்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ம்
நானும் நம்மளும் நிறைய ரசிச்சிருக்கோம். பிக் பாஸ்ல வந்து அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்கன்றதையும் நம்ம வெளிப்படையாக பேசியிருக்கோம்.
எஸ்
அதுல வந்து சம்பவக்காரனா ஜெயிச்சது வந்து ராஜு மட்டும்தான்.
ராஜு
மற்ற எல்லாருமே அவங்க வந்து எப்படி வச்சு இப்போ அபிஷேக் எல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க என்னெல்லாம் பேசினாங்கன்றது அது ஷோ. அது அதை எடுத்துட்டு வந்து இதுல நீங்க சேர்க்கவே முடியாது. அந்த ஷோவோட இதை கம்பேர் பண்ணவே கூடாது. ஆனா ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டன்ற மாதிரி எல்லா கேஸையும் இப்போ வந்து பிரியங்கா மேல எழுதிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரியங்கா அதாவது மீட்டு மாதிரி தான், அன்னைக்கு ஏன்டா பேசல அப்படின்னா நான் வளர்ந்துட்டேன் இப்பதான் எனக்கு பேச வருதுன்ற மாதிரி, அன்னைக்கு ஏன்டா நீங்கெல்லாம் யாரும் குரல் கொடுக்கலன்னா இப்பதான் ஒருத்தன் குரல் கொடுக்க நான் குரல் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமா இது வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ் ம்
ஸோ இந்த குரல் வந்து இப்போ ஒருத்தவங்க சொன்னதுமே எல்லாரும் சேர்ந்து கேஸ் எழுதுற மாதிரி எல்லாருமே வந்து பிரியங்கா மேல கேஸ் எழுதிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு, இது ஒரு விஷயம்.
கண்டிப்பாக. ம்
ரெண்டாவது, இந்த செல்ஃப் கலாயில வந்து தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா நிக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே உண்டு. இப்போ ஒரு ஒரு கம்பெனியில் நீங்க வந்து paper present I mean project presentation பண்றதுல இருந்து ஒரு ஏழு பேர் டீம் பண்றாங்கன்னா அது நம்ம பெஸ்ட்டாக வரணும் அப்படின்றது இருக்கும்.
எஸ்
ஆனா அது என்னன்னா சில நேரத்துல தகுதியே இல்லாதவங்க பண்ணும்போது நம்ம வாய் வச்சு சும்மா இருக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து கார் ஓட்டுறேன், நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா கார் ஓட்டுறேன்.
கரெக்ட். ம்
பக்கத்துல வந்து யார் கூட உட்காந்து போகும்போது ஏன்டா செகண்ட்லேயே போயிட்டு இருக்க, தேர்டு போயாண்டா, அதாவது காலியாக தான்டா இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை கண்டிப்பா கூட உட்காந்துருக்கிறவங்க சொல்லாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சவுண்டே நம்மளுக்கு கேட்கும்.
அதான்
இப்போ உதாரணத்துக்கு வந்து அவங்களுக்கு கூட என்ன பிரச்சனை வருது அப்படின்றத நம்ம சில கிளிப்பிங்ஸ் மூலமா பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பெயரை வந்து இப்போ ஒரு ஒரு பேர் இருக்கு, ஒரு இன்ட்ரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, ஒரு காம்பேருக்கு அழகு என்னன்னா ஃபுல் டேட்டா கலெக்ட் பண்ணி அதை பத்தி பேசணும்.
ஆ கண்டிப்பாக.
ஏன்னா இதுக்கு உதாரணம் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு chef Damu, அடுத்ததாக வருவர் செஃப் தாமு அப்படின்னு சொல்றது வந்து எல்லாரும் சொல்றது.
ஆ
செஃப் தாமு யாரு, எத்தனை சீசனா இங்க இருக்கிறாரு, என்னெல்லாம் பண்ணாரு, அடுத்தது அவர் என்ன அவார்டு வாங்கினாரு, என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்றது தான் ஒரு காம்பேரோட அழகு.
ஆ
அப்பதான் வந்து ஓ இப்பேற்பட்டவரா, ஓ இந்த படத்துல இவர் இவரு கூட நடிச்சாரா, இந்த படத்துல இவர் இருந்தாரா, இங்க இருந்து இவர் உதரம் இங்க அசிஸ்டண்டா இருந்தாரா, இப்ப இருந்து இங்க வந்து டைரக்டர் ஓ ஓ அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு சமீபத்துல சிங்கம்புலியை கூட வந்து ஒரு இடத்துல வருத்தப்படுவார், நோ சிங்கம்புலி வாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியவே இல்லை.
ஆ
நானும் வந்து ரெண்டு படம்லாம் டைரக்ட் பண்ணி வந்திருக்கேன், ஒரு ஆதங்கத்தை சொல்லுவார்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சில நேரத்துல இந்த மாதிரி இன்ட்ரோவில் வந்து நேரமின்மை கருதியும், நான் அதனால தான் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் ப்ரொடியூசரா இருந்தேன்றதுனால நான் அதெல்லாம் பேசிட்டு இருக்கேன்.
எஸ் ஆ ஆ
நேரமின்மை கருதி என்ன பண்ணாங்க, அடுத்ததாக சிங்கம்புலி பேச அழைக்கிறோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா இதுவே நேரம் நிறைய இருந்ததுன்னா நீங்க வள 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 நிறைய அவங்கள பத்தி இன்ட்ரோகள் சொல்ல முடியும்.
இன்ட்ரோ
ஆனா ஒரு மேடை என்பதும் ஒரு இன்ட்ரோ என்பதும் ஒரு தனிப்பட்ட நபருடைய, அதாவது அவர் இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச ஹிஸ்டரியுடைய வெளிப்பாடு. அதை சொல்லும் போதுதான் மக்களுக்கு அது புரியும்.
எஸ்
அப்படின்றதுனால அந்த வகையில பிரியங்கா தேஷ்பாண்டே கெத்து கில்லி, அது மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா கோடு போட்டால் ரோடு போடுற மாதிரியான கெத்தான பொண்ணு, எல்லா விஷயத்தையும் கலெக்டிவா பண்ணிக்கிட்டு பேசுறதுல அந்த பொண்ணு அடிச்சுக்க முடியாதுன்றதுல மாற்றுக்கிறது இல்லை.
எஸ் ம்
ஆனா அதே நேரத்துல இந்த எல்லை மீறுதல்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு இடத்துல ஒரு பொசிஷனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லை மீறுதல். இப்ப நீ வந்து எங்க அம்மா வந்து காரக்குழம்பு நல்லாவே வைக்கிறாங்கன்னு வச்சுக்காங்க, மீன் குழம்பு நல்லாவே வைக்கிறாங்கன்னு வச்சுக்காங்க.
ஆ
இப்ப எங்க என் பொண்டாட்டி ஏதோ வைக்கிறா, என் பொண்டாட்டி நிறைய புளி தண்ணி தான் கரைச்சி ஊத்துவா. ஆனா சம்டைம்ஸ் இல்ல இல்ல சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு, இந்த நேரத்துல எங்க அம்மா உள்ளார வந்து இப்படி வைக்கக்கூடாது, இவ்வளவு இவ்வளவு புளி போடணும், இதை இவ்வளவு மிளகாத்தூள் போடணும், சும்மா சும்மா சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நைட் எனக்கு பெட்ல படுக்க இடம் கிடைக்காது. That's main problem.
obvious S
So இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நம்ம கடந்து வரும்போது, அதே மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பொண்டாட்டிக்காரி முன்னாடி உட்காரும், அம்மா பின்னாடி உட்காந்துட்டு சும்மா ஒரு அட்வைஸ் சொல்லலாம் கோசரம் முன்னாடியே உட்காந்துக்கிட்டு நான் தான் பெத்த என் புத்த புள்ள பெத்தது நான் தான், நான் தான் வந்து அவனை வந்து வளர்த்தேன், நான் தான் வந்து அதெல்லாம் செய்வேன், நான் தான் முன்னாடி உட்காந்து வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா பொண்டாட்டிக்காரி எரிச்சல் வந்துடும்.
ஆ
அந்த குடும்பம் உருப்படாது. அது மட்டும் கிடையாது, இது இப்போ இன்னும் கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன், இன்னும் பெத்தேன் பீத்துணி கசகனேன் அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறா, மாமியாருக்கும் மருமகளும் சண்டை, இன்னும் பெத்தேன் பீத்துணி கசகனு சொல்லிக்கிட்டே இருக்கிற, நீ நீ பீத்துணி கசகி அவனை தோல்ல தூக்கி போட்டுட்டு இருக்கும்போது அவனுக்கு வந்து மூணு வயசு, மூணு மூணு கிலோ மூணு வயசு அவ்வளவுதான், இப்ப ஐம்பது கிலோ நான் தான் சுமந்துட்டு இருக்கேன்றா அவ.
ம் ஆமாம் ஆமாம் ஆ ஆ அவ்வளோதான். ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அது புரியாது விடுங்க. ஸோ ஐம்பது கிலோ வந்து சுமக்கிறதும் எழுபது கிலோ சுமக்கிறதும் நான் நான் படுற பாடு எனக்கு தான் தெரியுன்ற மாதிரி எனக்கு தான் உரிமை அதிகன்றதை வந்து பொண்டாட்டிக்காரி சொல்றேன்.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து புரிஞ்சு உங்க
புரிஞ்சிச்சு. நான் கிட்ஸாக ஹேண்டில் பண்ணுறது வேற, பெரியவங்களை ஹேண்டில் பண்ணுறது வேற.
ஆமா எக்ஸாக்ட்லி எஸ், கிட்ஸா ஹேண்டில் பண்றது வேற, பெரியவங்களை ஹேண்டில் பண்றது வேற அப்படின்றது அது அதுதான் அதை வந்து அந்த பொண்ணு வந்து சொல்றதும் இது வந்து இது வந்து பேச்சுக்களாவே போதும்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
ஸோ இப்ப இந்த இடத்துல என்ன பிரச்சனை வருதுன்னா,
ம்
ஒரு ஆங்கர் வந்து ஒருத்தவங்க இன்ட்ரோ பண்ணும்போது மணிமேகலுடைய பிரச்சனை என்னன்னா, சட்டுன்னு வந்து அடுத்ததாக செஃப் தாம், உதாரணத்துக்கு தான் சொல்றேன், நான் எல்லாத்துக்கும் சொல்ல, உதாரணத்துக்கு சொல்றேன், செஃப் தாமு வருகிறார் அப்படின்னும் போது பிரியங்கா என்ன சொல்றாங்கன்னா, அவர் செஃப் தாமு கிடையாது, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்கார் தெரியுமான்ற சிறப்புகளை சொல்லும் போது இந்த இன்டர்ஃபியர் ஆகுது.
ஆமா. ஆ
இது ஒண்ணு. உதாரணத்துக்கு நீங்க அதுதான் உதாரணங்கள்லாம் சொல்லிட்டு வரேன். ஒரு ஒரு இது அது பேர் என்ன, ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில சிவகார்த்திகேயன் ஆக்டர் ஆயிட்டார்.
ஆ ஆமா, கரெக்ட்.
சிவகார்த்திகேயன் ஆக்டர் ஆகி பெரிய அளவுல போயிட்டாரு அவர் வந்து. ஆனா அவரே வந்து காம்பேரிங்ல இருக்கிற கஷ்டம்லாம் சொல்லுவாரு. ஆனா அது இது இவர்கிட்ட நம்ம கோபி கிட்ட கூட சொல்லுவாரு, ஆனா நம்மளாம் வந்து இங்க வந்து தண்ணிக்கே ஜிங்கி அடிச்சுட்டு இருப்போம், ஆனா நான் ஆர்டிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஜூஸ் அது பக்கத்துல தமன்னா அந்த பக்கம் நயன்தாரான்னு இருக்கிற அப்படின்ற மாதிரி பேசுவார் அவரு.
கோபி கிட்ட சொல்லுவார். அங்கே திருப்பூர்ல
ஆனா அந்த நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சின்னு எனக்கு தெரியல, அதுல ஒரு பையன் வந்து மியூசிக் ஏதோ ஒண்ணு நல்லா பண்ணியிருப்பான் ஆக்சுவலி.
ஆ ஆ
அப்ப வந்து மேல வந்து ஸ்டேஜ்ல இருந்து கீழே இருந்து இன்ட்ரோ கொடுப்பாப்ல, அந்த பையனை பத்தி சொல்லு அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி மேடைகள் மக்கள் நிறைய பேர் பார்க்குற இடத்துல ஒருத்தவனுக்கான மரியாதையை கொடுக்கறது காம்பேரர் கையில் தான் இருக்கு.
இரு ஆ கரெக்ட்.
அவங்க வந்து டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லும்போது அவங்க மேல ஒரு லைம் லைட்டை கிடைக்கும். இது வந்து ஸ்டுடியோவிலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப அபிஷேக் சொன்னாரு பிக் பாஸ் ஃபைவ்ல நான் பிரியங்கா கூட இருக்கிறதே வந்து நான் வெளியில தெரியுன்றதுக்காக தான்.
ம் ஆமா,
ஒரு பிரச்சனை அங்க நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா நான் வெளியில தெரியணுன்றதுக்காக தான் பண்றாங்க. அதே தான் காம்பேரிங்ல இருந்து மற்ற எல்லா விஷயங்கள்ல இருந்தும் <clears throat> வர்றது காரணம் அதுதான்.
இல்ல அதுல ஒரு விஷயம் இருக்கும் ஜாக்கி. இப்ப எல்லாம் இவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயன் கூப்பிட்ட மாதிரி தனியா கூப்பிட்டு சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது.
ம்
பட் ஒரே ஷோ நடந்துட்டே இருக்கும்போது டக்குன்னு ஸ்பான்டேனியஸா அதை சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸா கம்பேரிசன் வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம் அதான் ஏதோ ஒண்ணுக்கு சொல் இல்லைங்க, நான் சொல்ல வர்றது என்னன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை வந்து கண்டிப்பா சொல்லணும் அப்படின்றதுதான் வந்து காம்பேருக்கான அழகு.
ஆ பாரேன், அந்த ஒரு பாயிண்ட கூட இந்த பொண்ணு சொல்லல. ஆ
அந்த காம்பேருக்கான அழகுல நீங்க வந்து அந்த வேலையை சரியா நீங்க செய்யாத பொழுது அனுபவஸ்தர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏன்பா இந்த இடத்துல இவ்வளவு இந்த ஃபார்முலா இவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு இந்த டேலிக்கு வந்து இதை ஜஸ்ட் லைக் that இதை எடுத்து இதுங்க காப்பி பண்ண இங்க வந்துடுமேப்பா, இதுக்கு ஏன்பா இவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னு ஒருத்தவங்க சொல்றது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான்.
ஆ
ஆனால் அது எல்லை மீறும் போது பிரச்சனை ஆகிறது.
எஸ்
அப்போ வந்து நீ என்ன டாமி, அது ஏற்கனவே வந்து புகைச்சல் இருக்குது, neeya naana அப்படின்ற புகைச்சல் இருக்கு. இன்னொன்னு நான் எவ்வளவு பெரிய சீனியர் தெரியுமா, எனக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கு தெரியுமா, எனக்கு எவ்வளவு தகவல்கள் எனக்கு தெரிய தெரியுமா அப்படின்றதும் இருக்கு. நிறைய இடத்துல இப்ப அந்த மணிமேகலை வந்து சமீபத்தில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கெரியரை பண்ணிட்டு வராங்க.
ஆ
அவங்க இன்டர்வியூல எனக்கு ரொம்ப பிடிச்சது சில இடங்கள்ல ரஹ்மான் கூட எடுத்த பேட்டி ரொம்ப நல்லா இருக்கும், இல்லை விஜய் ஆண்டனியுடைய இன்டர்வியூ கூட சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வளர வந்து வளரக்கூடிய பெண், ஆனால் வந்து மிகப்பெரிய அனுபவங்கள் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. நிறைய இடங்கள்ல நீங்கள் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய லொடலொடன்னு பேசுவாங்க, ஆனால் அது ஒன்றும் பெருசாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
சும்மா அந்த குட்டி பசங்க சண்டை போடுக்கும் தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்கும். பட் குட்டி பசங்க சண்டை போட்டாலும் அதில் நிறைய விஷயங்களோட காமெடி சென்ஸோட பேசுறதுல பிரியங்காவை அடிச்சுக்க முடியாதுன்றதை நான் இந்த இடத்துல திரும்பவும் சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு வேலையில ஒருத்தவங்க வளர்ந்து வருவாங்கன்னும் போது அவங்கள திரும்ப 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 பண்ணும்போது என்ன ஆகும்னா அது வந்து ஒரு கட்டத்தில் வந்து வெடிச்சு பூதாகரமாயிடும். அந்த வெடிச்சிருக்கும் நிறைய பேர் இது மாதிரி நிறைய பேர் வெடிச்சிருப்பாங்க, இதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வெடிச்சு வந்திருப்பாங்க. ஆனால் இவங்க வெடிச்சவங்க வெளியில வந்து சொல்லிட்டாங்க.
எடுத்த டிசிஷன் வந்து என்ன அப்படின்னா, அவங்களோட ஒரு ஒரு நான் செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்காக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான டிசிஷன்ஸ்லாம் சொன்னாங்க. சரி, இப்போ நீங்கள் இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பிரியங்கா வந்து அவங்களுடைய இடையூறு, அவங்க பண்ண விஷயங்கள் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ இன்னொரு ஒரு ஒரு பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பாயிண்ட்ஸை சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
இப்போ வந்து டக்குன்னு வந்து இப்போ ஒரு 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 ஆர்டிஸ்ட் ஒருத்தர் ஃபுல்லாக உள்ளே வராரு, அவர் வந்து best find of the year அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க.
சொல்றாங்க. ம்
அப்படி இருக்கும் பொழுது நீங்க இன்னும் அதையும் வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா வந்து மணிமேகலை சைட்ல இருந்தும் இருந்திருக்கணும் அப்படின்றது ஒரு தாட்.
தாட்டு இப்போ ஒன்றும் இல்லை, இல்லைங்க, அப்படி இல்லைங்க, இல்லை இல்லை மேலே சொல்லுங்க சொல்லி
இப்ப அங்கேயே வந்து மேல் ஆங்கர் இருக்காரு ஜாக்கி. இல்ல இல்ல அங்கேயே மேல் ஆங்கர் இருக்காரு. அவங்க வந்து அதை க- கவனிக்காம அவர் பாட்டுக்கு அவருடைய பேச்சுக்களை பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது இது எப்படி ஆயிடுதுன்னா, இந்த சாதுரியம் பேசாதேடி சாங் மாதிரி ஆயிடுது.
ரைட்.
அந்த போட்டி வர ஆரம்பிக்கும் பொழுது தான், அதுக்கு தான் ஃபர்ஸ்டே நான் சொன்னேன், என் டீம் கிட்ட நீ இன்டர்ஃபியர் பண்ணலாம். எப்ப அப்படின்னா, நான் வந்து என்கிட்ட மட்டும் வந்து ஏ உன் டீம் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ கொடு, கொஞ்ச நேரம் கழிச்சு அதுங்களே வந்து பண்ணிடும் அப்படின்னு என்கிட்ட தனியா சொல்றது வேற.
ம்
ஆனா அது என் டீம் முன்னாடியே நீ ஒரு ஒரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னா you are proving that நான் உன்னை டாமினேட் பண்றேன் அப்படிங்கிறது தான் வச்சுக்கோங்களேன்.
ரைட். ஆனால் இப்போ ஒரு விஷயம் என்ன, இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கணும்னு வச்சுக்கோங்க, நிறைய கருத்துக்கள் வந்து நீங்கள் நடுவில் எல்லாரும் வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
ஆனால் ஒரு ஃப்ளோ வந்து அதை முடிக்கணும். அது நிறைய கருத்துக்கள் நான் சேகரித்து வச்சிருப்பேன். அவங்க வந்து இன்னொரு வேலை செய்கிறாங்க, நான் இதுதான் என் வேலையே, நல்லா கேட்டுக்கோங்க, இதுதான் என் வேலையே.
ஆ
அதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மேடம் சார் அவங்களை பேச விடுங்கன்னா அவங்களுக்கு அந்த கருத்துக்கள் அவங்க கிடையாது, நான் கலெக்டிவாக வச்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த ஃப்ளோவை நான் சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு கருத்து தோணும். ஆனால் அந்த கருத்து இது வந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தப்போ நிறைய பிரச்சனை இருந்தது.
ஆமாம்மா.
நான் பேசும்போது அவங்க பேசுவாங்க, ரெண்டு பேரும் அப்படியே, ஏன்னா என் கருத்து மறந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் நிறைய சொல்றதுக்கு வருவேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரெண்டு ரெண்டு பேருக்குள்ளேயே அந்த மாதிரியான முட்டல்கள் மோதல்கள்லாம் வந்திருக்கு. அதில் என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்கன்னா சூப்பராக இருந்தால் பிரச்சனை இல்லை, அங்கே ஏதாவது ஒரு மொக்கையா எடுத்துன்னு வந்து நானும் இருக்கிறன்ற மாதிரி பேசும்போது அங்கே பிரச்சனை ஆகிறது.
ம்
இது வந்து எதுக்கு நான் பேசிட்டு இருக்கேன்னு, எனக்கு விஷயங்கள் நிறைய தெரியணும் போது அது வந்து அங்கே டிகிரேட் ஆகும்.
எஸ்.
ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா அதுதான் அனுபவம்ன்றது. பிரியங்கா கிட்ட வந்து நிறைய இடத்துல வந்து என்ன சொன்னாலும் ஜட்ஜஸ்க்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பு அவங்க குறைக்கவே மாட்டாங்க. நீங்க விளையாட்டுத்தனமா பேசினாலும் கூட அவங்களாம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி பண்ண மாட்டாங்க.
ஆ
ஆனா இதே மணிமேகலை வந்து என்ன மாதிரிலாம் வந்து ஜட்ஜஸ் பேசியிருக்காங்க, இவங்களாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா ஏதோ பேருக்கு வந்து நிக்கிறாங்கன்ற மாதிரியான பேச்சும் உண்டு.
எஸ்,
அப்ப நீ வளர்ந்து வர்ற உனக்கே இப்படி இருக்குன்னா அப்ப அவங்களாம் வந்து எவ்வளவு பெரிய ஜட்ஜஸ், அதெல்லாம் வந்து அனுபவத்தின் காரணமா வர்றது. இப்ப இதே மாதிரி ரெண்டு பேரும் ஒரு ஷோல இருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனையா இருக்குப்பா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உள்ளே பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஏதுன்னாலும் ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க.
கண்டிப்பாக.
இப்போ ஒரு ஸ்கூல்ல அட்மிஷனுக்கு போய் நின்றுட்டு உன் பேர் என்ன நீ சொல்லு, உன் பொண்ணு பேர் நீ சொல்லு இப்படின்னு சொன்னா அப்படி.
ம், அதேதான்.
இப்ப உதாரணத்துக்கு அடுத்தது வந்து குக்கை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ வந்து நீங்க எல்லாரையும் பே பேரை சொல்லி கூப்பிடும்போது அதே மாதிரி அடுத்ததாக பிரியங்கா அக்கா வராங்க அப்படின்னு முடிஞ்சு போச்சு கதை.
ஆ அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் ஆயிரம் பேசிக்காங்க. ஆனா நீங்க இன்ட்ரோ கூட கொடுக்காம ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும்போது அது இன்னும் வந்து அனுபவஸ்தங்களா இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் காண்டு ஏத்தும்.
எஸ்,
எல்லாத்த விட இன்னொன்னு, பழந்துன்னு கொட்டை போட்டு விஜய் டிவிலே வந்து எல்லா ஷோவுக்குமே வந்து வந்து போறவங்களால இது கண்டிப்பா ஜீரணிக்க முடியாது. அதனுடைய வெளிப்பாடு தான் அங்க முட்டல் மோதலுக்கு அதிகமாகி போனது.
எல்லா இடத்துலயும் வந்து.
அதனால வந்து பிரியங்கா மேல தப்பு இருக்கு, ஆமா நிறைய தப்பு இருக்கு, அதுல மாற்றமே இல்லை.
எஸ்.
அதுல அதுக்கு காரணமாக இவ்வளவு வருஷங்களாக டிராவல் பண்ணி வந்ததுல அவங்களுடைய பெரிய பங்கு இருக்குன்றதும் மறுக்க முடியாது. ஆனா இன்னொருத்தவங்களுடைய வேலையில வந்து குறுக்கிடும் போது சில சரியா செய்யலைன்னா பேசுறதும் அது கரெக்ட் தான். இதுல என்னன்னா அவங்க ரெண்டு பேர் பிரச்சனை அது, அதுல இந்த பக்கம் நியாயத்தையும் சொல்லிட்டு அந்த பக்கம் நியாயத்தையும் சொல்லிட்டேன். இதெல்லாம் நான் முன்னாடியே சொல்றேன், இது யாரையும் வந்து இவங்க தப்பு இவங்க சரின்னு சொல்ல முடியாது. சூழ்நிலைகள் மட்டும்தான் இங்க அது இது பண்ணும். இப்ப என்னன்னா எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா பிரியங்கா ஒண்ணுமே கிடையாது, அது வந்து எல்லாருமே காலி பண்றாங்கன்ற மாதிரி பேசுறது எனக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்றதான்.
ஆ
உண்மையிலே அவங்களுடைய ஜாதிய விஷயங்கள்ல இருந்து அதுக்கு அவங்க வந்து நிறைய பேரை வந்து சப்ரஸ் பண்ணதுல இருந்து அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல வரல. ஆனா திறமையாக திறமையா அவங்க திறமையான நிறைய ஷோஸ் வந்து ரன் ஆயிருக்கு. மிக முக்கியமாக சூப்பர் சிங்கர்ல இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம்.
எஸ், சூப்பர் சிங்கர்லாம்
சும்மா இந்த ஒரு ஷோ வச்சு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இதுல வந்து நாஞ்சில் ஒரு பையன் கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு வந்து போ இருக்கலாம் மேபி. இப்ப ஒரு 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 காமெடி நீங்க பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, யாரையுமே காயப்படுத்தாம நீங்க காமெடி பண்ணவே முடியாது.
எஸ்
அந்த காமெடி பண்றப்பயோ இல்ல ஒரு விஷயங்கள்ல வந்து இன்னொன்னு பிரியங்கா கிட்ட ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கு, நான் என்ன தவிர அப்படின்ற அந்த அந்த இது இருக்கு.
விஷயம் இருக்கு.
அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அவச்சொல்லாவும் அவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸாகவும் போயிடுச்சுன்னு சொல்ல வரேன். நான் சொல்ல வர்றது வந்து எல்லாமே இருக்கலாம் திறமைகள்.
உண்மை.
இப்ப உதாரணத்துக்கு பாரதிராஜா நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
ஆ
அனுராக் கஷ்யப் இந்தியாவுடைய மிகச்சிறந்த நடிகர், மிகச்சிறந்த இயக்குனர், சாரி மிகச்சிறந்த நடிகர் இயக்குனர் இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனர், அப்புறம் தான் நடிகர் அவர்.
ஆ
அவர் மகாராஜா படம் பண்றாருன்னா அப்ப அவருக்கு தெரியாதா என்ன ஷாட் வைக்கிறாங்க, எதுக்காக வைக்கிறாங்க, இந்த டயலாக் என்ன அவருக்கு தெரியாதா?
ஆ
ஆனா நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல அதுதான் சொல்றேன், இது இங்க பிரச்சனையே தான். ஏன்னா இதுல எல்லாத்துலயும் நிறைய இடங்கள்ல பிரச்சனை வந்தது பிரியங்காவால தான் நான் சொல்லுவேன்.
எஸ்
ஏன்னா அந்த பொண்ணு வந்து இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது, ஏ சின்ன பொண்ணு நீ எவ்வளவு பெரிய ஆளு, நீ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போலாம்.
ஆ
ஐயோ அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, ஒரு விஷயத்தை ஒழுங்கா செய்ய தெரியலையங்க, பொறுமையா வரா அப்படிதான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பொறுமையா வரா, கொஞ்சம் தான் கத்துக்கிட்டு வரா. இப்ப உதாரணத்துக்கு மகாராஜா டைரக்டர் நித்திலன் வந்து ஒரு தப்பா ஒரு ஷாட் ஏதோ கம்போஸ் பண்றான்னு வச்சுக்கோங்க. அப்ப போய் இவர் வந்து இது ஷார்ட்டே கிடையாது, என்ன ஷார்ட் இது, டூ ஷாட்டுக்கு இப்படியா லைட்டிங் பண்ணுங்கன்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, அந்த மூடே போயிடும்.
ஆ
அப்ப நித்திலன்ற ஒரு ஒரு டைரக்டர் வெளியே வரவே முடியாது. ஓகே, சோ அப்ப அந்த மாதிரி இடங்கள்லாம் அனுராக் கஷ்யப் மாதிரி பாரதி ராஜாலாம் இப்ப எவ்வளவு படம் பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளோ எவ்வளோ டைரக்டர்ஸ் வந்து படம் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய கருத்துக்களையோ மற்ற விஷயங்களையோ குறைச்சிக்கிட்டு எட்டந்து வேடிக்கை பார்த்து கொஞ்சம் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் சொல்லுவாங்க. ஆனா பப்ளிக்கா இங்க சொன்னது பிரச்சனை.
எஸ்,
அதனாலதான் இதுக்கு முன்னாடி பப்ளிக்கா யார் யாரெல்லாம் அவங்களால போனாங்களோ அவங்க எல்லாரையும் எடுத்து வராங்க.
இப்போ எடுத்துட்டு வராங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பாவனாவும் இவங்களாலதான் போனாங்கன்னு போது அவங்க மறுதளிச்சிட்டாங்க.
இல்லை,
இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய கெரியர் மாத்தணும், இந்த இதையே பேசிட்டு இருக்குமே, நான் கெரியர் மாறணுன்றதுக்காக நான் போனேன், இதுக்கும் பிரியங்காவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது வந்து உதாரணம். இப்ப இதனால பாதிக்கப்பட்டவங்க வந்து என்ன ஆகுது சொல்லும் போது, இப்ப அனிதா சம்பத் கூட போட்டிருந்தாங்க, அவங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவங்க அந்த இதுல இருந்தாங்க, விஜய் டிவில இருந்தாங்க, இப்ப அவங்க ஷோ எல்லாம் போயிருக்கலாம், அதுல பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
ஆமாம், ஃபீல்டில் இருந்தாங்க.
இதெல்லாம் இவ்வளவு பண்றதுக்கு இன்னொன்னு இதுல எல்லாத்த விட இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க.
சொல்லுங்க.
எப்படி ஒரு சினிமாவுக்கு வந்து டைமிங் முக்கியம்னு சொல்றோம்ல, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு அதாவது இவ்வளோ கேமராமேன் அவனுக்கு தங்கறதுக்கு கேமராமேன், ஆர்டிஸ்ட்டு, மேக்கப் உமனு, சாப்பாடு, இவ்வளோ வண்டி, டீசல் செலவு, இவ்வளோலாம் போய் இத்தனை பேரும் ஒரு இடத்துல ஒரு ஷாட் எடுக்க நிற்கிறாங்கன்னும் போது அத்தனை பேர் தங்கறதுக்கு அத்தனை பேருக்கு சம்பளம் அப்படின்னும் போது ஒரு மணி நேரத்துக்கான செலவு அப்படின்னு பார்த்தா ஒரு ஐம்பது ஐம்பது லட்சம்.
ம்
பெரிய படம்னா ஐம்பது லட்சம் போவோம், சின்ன படம்னா அஞ்சு லட்சம் போவோம், எட்டு லட்சம் போவோம்.
அவ்வளோதான். ஆ
அது வந்து படத்தினுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அப்ப அங்க எங்க இறங்குனதுமே ஆர்டிஸ்ட் வந்து பக்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.
அப்ப ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னா பொதுவா எல்லா படத்துலையும் ஏதாவது தலை காட்டி அவன் வந்து ஆர்ட் கரெக்டா டயலாக் பேசுறத சரியா பேசினா மட்டும்தான் அவங்கள வந்து வச்சுக்குவாங்க.
கண்டிப்பா.
அங்க போய் ஒன் மோர் இப்போ நான் புதுசா வந்திருக்கேன், நானும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா வேலைக்கு ஆகாது. அங்க வந்தா நீ பேசணும். இப்போ உதாரணத்துக்கு சிகரந்தோடு படத்துல எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு, ஒரு சின்ன சீனு.
ஆ ஆ ஆ
அந்த சீனை பண்றதுக்கு எனக்கு காலையில பேப்பர் கொடுத்தாங்க, சாயங்காலம் தான் எடுத்தாங்க. ஆனால் காலையில இருக்கிறதா சொல்லி கூட்டாங்க. கண்ணாடி கிட்ட போய் பேசுறேன்னா அவ்வளோ டைரக்டா நான் பேசுறதுலாம் கிடையாது.
எஸ் ஓகே
கண்ணாடி கிட்ட போய் பேசுறேன்னா ஒரு சிங்கிள் டேக்கில் நான் வந்து ஜே பேசி முடிச்சிட்டேன். ஆனால் இந்த இடத்துல என்னன்னா நான் சொதப்பறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வாய்ப்பு கொடுத்தாருங்க இல்லையா, அவங்க வந்து அதில் வந்து பாதிக்கப்படுவாங்க.
ஆ
ஏன் இவனெல்லாம் கூப்பிட்டு வந்து என் உயிர் எடுக்கிற, லைட்டு போயிட்டு இருக்கு, ஆர்டிஸ்ட் நேரம் ஃபிளைட்டை பிடிக்கணுன்றாங்க, இப்போ போய் ஒன் மோர் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
இதுதான் இதே மாதிரியான விஷயம் தான் தலக்க சினிமா, ஐ மீன் திரை, சின்ன திரைக்கும். இப்ப கோபிநாத் மாதிரியான ஒரு ஆள் தான் வந்து கடகடன்னு இன்ட்ரோ சொல்றதுல இருந்து அடுத்தது ஆட்களை பேசுறதுல இருந்து டக்குன்னு நாலேஜபிளா என்னைக்கோ பேசணும் விஷயத்தை உள்ளார எடுத்து வந்து பேசுறதுல ஏன் நீ நான் கோபிநாத்தை தவிர வேற யாரும் இல்லைன்னா அதான் காரணம்.
ம்
அதுக்கு நிகரா வந்து பழனியப்பன் வந்தார், அங்க கொள்கை வேறுபாடு காரணமா விஜயில இருந்து வந்தார். ஸோ இது மாதிரி நீங்க நிறைய நாலேஜ் இருக்கணும், அவங்க பேசுறது தப்புன்னா தப்புன்னு சொல்லணும், ரைட்னா ரைட்னு சொல்லணும், அதுக்கான விஷயங்கள் இருக்கணும். எல்லாரும் வந்து neeya naana ஷோ பண்ண முடியாது.
எஸ்.
இப்ப அந்த மாதிரி பிரியங்கா எங்க இங்க இடத்துல வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்த ஸ்பான்டேனியஸா கர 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 கட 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 கட, ஏன்னா அவங்க விஜேவா சன் டிவில இருந்து வந்தவங்க, மணிமேகலை ஆல்சோ சன் டிவில இருந்து வந்தவங்கன்றதுனால அந்த கர கர கரன்னு பேசுறத அந்த இது வந்து இது வந்து டேக்கே இல்லாம டக்கு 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 டக்குன்னு இன்ட்ரோ கொடுத்து டக்கு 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 டக்குன்னு அந்த ஷோ வந்து ஈஸியா முடிச்சிடலாம்.
டைம்.
இதனாலதான் இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்றதுக்காக நான் சொல்ல வரேன்.
எஸ்
அந்த இடத்துல போய் இந்த லடலடன்னு பேசுறது, நாலேஜபிள் இல்லாம பேசுறது, ஒரு இன்ட்ரோவுக்கு வந்து ஒரு இன்ட்ரோ வந்து அவனை கொடுக்கும்போது, ஒரு கெஸ்ட்டை கொடுக்கும்போது அவனுக்கான விஷயங்கள், இதனாலதான் அந்த சீசன் ஒன்றும் இல்லை, டெய்லி வர்ற ஜட்ஜஸ் தான் உன்னி உன்னி கிருஷ்ணன்ல இருந்து எல்லாரும். ஆனா அதுக்கு புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் பேசுவாங்க பிரியங்கா, அதுதான் சொல்றேன்.
எஸ்.
ஆனா அதே நேரத்தில் வளர்ந்து வர்றவங்க கிட்ட இந்த மாதிரி ஷோலயே வந்து ரொம்ப
சரி, இது ரெண்டு விஷயமா தான் ஜாக்கி. ஃபர்ஸ்டே சொல்லும்போது இதுலேயும் வந்து சமூக அது பேர் என்ன சொல்லுவாங்க, வலைதளங்கள்லையும் வந்து ஒரு சில ப- பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சி ஆடின வாய் காலும் பேசின வாயும் நிற்காது, பாடின வாயும் நிற்காதுங்கிற மாதிரி டக்குன்னு வந்து இது வந்து மற்ற விஷயங்கள்லாம் இப்போ ஒரு டைரக்டர்னா கண்ட்ரோல் பண்ணிப்பாரு, இதை நீ எப்படிப்பா அப்படின்னு போய் அங்கே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி.
வலைதளங்கள் சும்மா இருக்காது. ம் ம் ம்
பட் பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா டக்குன்னு அடுத்தது அப்படின்னும் பொழுது அது வந்து அவங்கள மீறி வர்ற ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறதையும் வந்து நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஏன்னா இது இது வரும் டக்குன்னு.
ம்
இப்போ நம்மளே அதை தான் நான் சொல்லியிருக்கேன், நம்மளே வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மெயில் வந்து இப்போ வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் வந்து இந்த கைடிங் அண்ட் மென்டரிங் அப்படிங்கிறது வித்தியாசப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் எஸ் எஸ் ம்
மென்டரிங் அப்படிங்கிறது என்னன்னா, அவன் பண்ணட்டுமே, பண்ணி வரட்டும், அதுக்கப்புறமா நீ வந்து அவனை வந்து அவனுக்கு சொல்லிக் கொடு அப்படிங்கிறது.
ம் ம்
அவன் அவன் அவனுக்கு நீ வந்து என்ன எப்படி வேணும் ஒரு அவுட்புட்டுங்கிறத சொல்லிட்டு அவன் என்ன கொண்டு வரான்னு பார்த்து அதுக்கப்புறமா நீ அவனுக்கு தனியா திருத்தங்களை வந்து சொல்லலாம்.
ம் ஓகே.
ஓகேங்களா?
ம்
இப்போ இந்த கைடிங்கிறது என்னென்ன இருக்குன்னா, இது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ப்ராப்ளம்.
ம்
நீங்க இனிஷியலா இப்போ நீங்க வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து உங்க கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட நீங்க சொல்வீங்க என்ன இதுக்கு என்ன ரிப்ளை பண்ணலாம் அப்படின்பொழுது Can you please இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க தடுமாறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
உடனே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா டக்கு அப்படின்ட்டு பரபரப்பா அதை பிடிங்கி நம்ம அடிச்சுட்டு போயிடும்.
நான் அடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி.
இந்த தப்பை நம்மளும் பண்ணியிருப்போம், கண்டிப்பா நானும் பண்ணியிருக்கேன்.
எக்ஸ்
ஏன்னா அதை கூட நான் அடிச்சுக்கிறேன், இப்போ என்ன மெயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெயில் அடிச்சு கொடுத்து நம்ம போயிடுவோம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
அது
எங்கள் வீட்டில் சயின்ஸ்பெரி போவோம், எப்போ பார்த்தாலும் இவங்க தான் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து கோயங் கோயங் பண்ணிட்டு இருக்கான். நான் சொன்னேன், நீ ஏன் பண்ணிட்டு இருந்தேன்னா, நீ ஆஃபீஸ் போனால் இந்த கடைக்கு வந்தால் யார் பண்ணுவா?
அதேதான் இந்த குவாய்
ஒன்று நான் யார் நீ பண்ணல, நான் பண்ணணும், உனக்கு தான் தெரியுது. அதுக்காக உடனே போய் எல்லாத்துக்கும் கார்டு போடுறதுலேருந்து, நோ பேக்ஸ் போடுறதுலேருந்து, பணம் கட்டுறதுலேருந்து ஏன் அந்த வேலையை செய்கிற, நகர்ந்து நெல்லு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் யானி அன்னைக்கு செஞ்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
சில அதனால அதில் என்ன கொடுமைன்னா, யானி வர நேரத்துக்கு கார்டு ஒர்க் ஆகாது, இதுதான் நான் பண்ணலான்ட்டு ஆ அங்கே தான் நம்ம என்னன்னா இது நீ பண்ணு, நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
ஆமா
இதை தான் அவங்க சொல்ல வந்தாங்க இல்லையா?
எஸ்
இது எல்லா வீட்லையும் நடக்கிற விஷயம் தான். இந்த தான் அங்கே பிரியங்காவும் இப்போ ஏங்க இப்போ பிரியங்கா வந்து சொன்னது வந்து சரின்னு நம்ம சொல்றோம். அதே நேரத்தில் இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிராளி வந்து குழம்பி போயிடுவான்.
ம் ஆ
இன்ட்ரோவே வந்து மைண்டு ஃபுல்லா அந்த எதிர இந்த மாதிரி வந்து இதுக்கு இப்படி ஒரு கமெண்ட் வருமா, இதுக்கு இப்படி ஒன்று சொல்லுவாங்களோ அப்படின்னும் போது மணிமேகலை மாதிரியான ஆட்களுக்கு என்ன ஆகுன்னா டக்குன்னு ஒரு விஷயத்தை பிரசன்ட் பண்றதே கூட மறந்து போயிடும்,
இல்ல அது மறந்து போயிடுங்கிறத விட உங்களை உங்களை நீங்களே செல்ஃப் டவுட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடும்.
இரிட்டேஷன் ஆயிடும். Yes exactly.
செல்ஃப் doubt வந்துரும்.
So
அப்ப வந்து உங்களால வந்து அந்த கான்ஃபிடன்ஸாவே அங்க நிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கான்ஃபிடென்ட் போயிடுவாங்க.
ம் ஓகே
அது வந்து எப்படி சொல்றது, இப்ப இவங்க இன்னொன்னு ஒண்ணு வந்து என்னன்னா கான்ஃபிடென்ட் போகும். அதை இன்னொரு ஒரு மாதிரியும் சொல்றாங்க. ஏங்க அவங்களுக்கு என்ன அப்பா வந்து இவங்களை பார்த்து பயமா பயம் இருக்கிற பயமா இருந்தாதான் வந்து அவங்க இப்படி வந்து ஹேண்டில் பண்ண முடியாம வந்து இருக்கும், அடுத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியோ இல்ல ஒரு பிரேக்குக்கு அப்புறம் நான் வந்து எப்படி டாமினேட் பண்றேங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கும்.
ம் பயமா ம் ம்
ஆனா இங்க பிரியங்கா வந்து பண்ண விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
எஸ்
ஃபர்ஸ்டே அவங்களுடைய அந்த இதை வந்து அடிச்சிட்டாங்க, கான்ஃபிடன்ஸ் அடிச்சிட்டாங்க.
கான்ஃபிடண்டா எஸ்
எங்கன்னா அவங்க வந்து வேற ஒரு எபிசோட்ல செஃப் தாமு அவர்களை பத்தி பேசினதை வந்து இவங்க வந்து அங்க எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்டே வந்து தாமு அவர்களுக்கு இவங்க மேல இம்ப்ரெஷன் ஜாஸ்தியாகும், மணிமேகலை கம்மியாகவும் ஆயிடுச்சு. அப்ப ஃபர்ஸ்டே அடிச்சதுல இருந்து அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா
ஆயிடுச்சு. அது இதுல சேனல் சப்போர்ட்டும் உண்டு. அதுதான் இங்க வந்து எல்லாருக்குமே காண்டாகுது.
சேனல் சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா அது கண்டென்ட்.
ஊரு ரெண்டு பட்டா ஊரு ரெண்டு பட்டா கோத்தாடைக்கும். அதனால தான் நான் இன்ட்ரோலே சொன்னேன், விஜய் டிவி பொறுத்தவரை செல்ஃப் கலாய் வந்து அங்க ரொம்ப அதிகம்.
ஆ
இந்த செல்ஃப் கலாயில நீங்க இப்ப புகழ்படாத அசிங்கமா, புகழ் வந்து புகழ் எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்காப்ல, அதே நேரத்துல எவ்வளவு கலாய்ச்சிருக்காப்ல, அதையும் நீங்க பார்க்கணும்.
ஆ இல்ல அது
அதான் இது இல்லாம அது வராது, அது இல்லாம இது இருக்காது. எஸ் ப்ளீஸ்.
இல்ல அதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆங்கரை விட பாத்தீங்கன்னா புகழ் இருக்கிற ஷோஸ்ல புகழ் தான் வந்து பயங்கரமா வந்து வந்துகிட்டே இருப்பாரு.
ம் பயங்கரமா.
ஆங்கரை விட அவர் வந்து அதுக்கான கவுண்டர்லாம் கொடுத்துட்டு தான் இருப்பாரு, இல்லைன்னு சொல்லல.
Yes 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 yes
பட் இங்க மணிமேகலைக்கு பொறுத்த வரைக்கும் என்னாச்சுன்னா ஃபர்ஸ்டே நீ அதை எடுத்துட்டு வந்து அங்க போட்டு விட்டல்ல அப்படிங்கறதும் அந்த இடத்துல வந்து எனக்கான வந்து இது போயிடுச்சுல்ல அப்படிங்கிறது.
yes ம்
அதுக்கப்புறம் அந்த செல்ஃப் டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு.
ஓகே
அதுதான் வந்து அவங்களுடைய அந்த எக்ஸ்பிரஷன். இதுல நான் ஒரு டவுட்டும் சொல்லியிருந்தேன், அதை அவங்களே கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க.
ம்
அவங்களுக்கு பிரச்சனை முதல்ல டீம் கிட்ட பேசியிருக்கணும்ல, அதை விட்டுட்டு இப்படி வந்து ஒரு வீடியோ போடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த வீடியோலேயே அவங்க அதற்கான விளக்கம் கொடுத்திருந்தாங்க.
ஓகே ம்
டீம் கிட்ட பேசினேன், அவங்க கிட்ட பேசினேன் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, நீங்க பிரியங்கா வந்து அவங்க சீனியரான ஆள். இப்போ ஒன்றும் இல்லை, பிரியங்காவே இந்த விஷயத்தை ஏங்க ஒரு ஆர்டிஸ்டுக்கான ஒரு ஒரு கெஸ்ட்டுக்கான இன்டர்வியூ இப்படியாக கொடுப்பாங்கன்னும் போது அது நியாயமா இருக்கும்.
அவ்வளவுதான்.
ஆனா அதுக்கு பின்னணியில என்னன்னா, நீங்க ஏற்கனவே கான்ஃபிடன்ஸ் உடச்சிட்டீங்கன்னும் போது அங்க ஒன்றும் வராது.
எஸ்.
அப்ப ஒரு எபிசோடு நீங்க டீம் என்ன சொல்லியிருக்கோம், ஒரு எபிசோடு பார்க்கலாம், அடுத்த எபிசோட்ல பாத்துக்கலாம், நீங்க தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. இது அதான் அந்த ஒரு இடத்துல கூட அந்த காமெடியில சொல்லியிருப்பாங்க, இப்ப மணிமேகலை இந்த ஒரு இந்த ஒரு இடத்துக்கு வந்து இவ்வளவு ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, இந்த ஒரு இடத்துல நின்று பேசுறதுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க அப்படின்னும் போது அதுல வந்து அதான் அந்த டாமினேட்டிங், அந்த என்ன சொல்றது, அதான் இந்த மாமியார் வந்து முன்னாடி உட்காந்துட்டு குழம்புக்காக சொல்றதுல இருந்து முன்னாடி சீட்ல உட்கார்ற மாதிரியான விஷயங்கள்ல இருந்து சில மாமியார்கள் நல்லாவே சொல்லுவாங்க, நியாயமாகவும் சொல்லுவாங்க, அறிவுரையாகவும் சொல்லுவாங்க.
ஆ எஸ்
ஆனா சில நேரத்துல வந்து அடாவடியாகவும் இருக்கும். இதை வந்து சில நேரங்கள்ல அது அந்த சூழ்நிலையில தான் அதை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு தான் இங்க நம்ம சொல்ல முடியும்.
தீர்மானிக்குது.
அதுதான் அவங்க நடந்திருக்கு. அதே நேரத்தில் இவங்க வந்து வெளியே வந்து சொன்னதுமே என்னாச்சு, எல்லாரும் வந்து இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கிளிப்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு வச்சு அந்த பொண்ணை வந்து காலி பண்ணிட்டு இருக்காங்கன்றதும் இங்க சொல்லக்கூடிய விஷயம்.
இதுக்கு மாகாப்பா சொன்ன விஷயமும் நல்லா இருந்தது. ரெண்டு யானை மோதிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுங்க அடிச்சுக்கும், அதுங்க பாட்டுக்கு போயிடும்.
ஆமா, ம் ம்
இப்ப நம்ம நடுவுல போய் ரெண்டு யானையும் சமாதானப்படுத்துறோம்னு வச்சுக்கோங்க, நம்மள நசுக்கிட்டு போயிடும்.
நசுக்கிட்டு போயிடும். அதனால
அதனால அதுவே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு.
எஸ்
அதுவும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ரொம்ப கரெக்டான ஒரு கருத்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ரைட், அதுதான் மேட்ரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து சண்டைகளில் அவங்க ரெண்டு பேரும் தான் அதை முடிவு பண்ணிக்கணும். ரெண்டாவது ரெண்டு பக்கமுமே நியாயம் இருக்கான்னா ரெண்டு பக்கமுமே நியாயம் இருக்கு.
எஸ்
அதே நேரத்தில் இந்த இதுதான் சாக்குன்னு பிரியங்கா மாதிரி எல்லா கேஸையும் எழுதி எழுதிக்கிட்டும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க டாமினேட்டடான ஆளா அப்படின்னா கண்டிப்பாக டாமினேட்டடான ஆள், அதுல மாற்று கருத்தே இல்லை.
எஸ்
ஏன்னா நீங்க அவ அதுல என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்த சொல்லும் போது அதாவது சேனலுக்கு வந்து ஃபேவரபிளா அந்த பாயிண்ட் எடுத்து நீங்க சொல்றதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு நல்லா வரும்.
ஆ
இப்ப எதிர்க்க எதிராளி என்னதான் வந்து நீங்க பிரியங்காவை நீங்க என்னதான் கவுண்டர் கொடுத்தாலும் அவங்க அழகா ஈஸியா கவுண்டர் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இது அனுபவத்தின் காரணமா வரும்.
அனுபவம்.
இங்க நிறைய இடத்துல என்ன ஆகும்னா, அந்த மணிமேகலைக்கு வந்து இந்த மாதிரி கவுண்டர் கொடுக்கும்போது டக்குன்னு எல்லாமே பொல பொலன்னு போய் அதை எதிர்கொள்ள முடியாம போறதும் உண்டு.
ஆ
நான் இல்லைன்னா சொல்ல வரல. இன்னொன்னு, இவங்க நிறைய ஷோ பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு இப்பதான் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்க வந்து இது சன் டிவியில பொறுத்தவரையும் என்னன்னா, சன் டிவி, டிசிஎஸ் இதெல்லாம் என்னன்னா, ஒன்ஸ் நீங்க வெளியே போயிட்டீங்கன்னா திரும்ப உள்ளார வரவே முடியாது.
எஸ்
நீங்க அதுக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இது என்னுடைய ராஜ்யம், இந்த ராஜ்யத்துல இருந்து நீ வெளியே போயிட்டேன்னா இதுக்கப்புறம் நீ உள்ளார வர முடியாது.
ம்
கெஸ்டா வரலாம். இப்ப சிவகார்த்திகேயன் வந்து எதிரலி, சிவகார்த்திகேயனை கூட்டு அவங்க வந்து இவங்க படம் பண்ணுவாங்க, சிவகார்த்திகேயனை கூட்டு கெஸ்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா,
அது வந்து அதான். ஆனா இங்க என்னால் வளர்க்கப்பட்டு என்னால் உருவாக்கப்பட்டு நீங்க வெளியே போறீங்கன்னா திரும்ப வேலைக்கு வர முடியாது. நான் சொல்றது அதுதான், வேலைக்கு நீங்க திரும்ப வர முடியாது.
அவ்வளவுதான்.
ஸோ அதனால நீங்க அர்ச்சனாவில் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து இங்க வந்து இங்க இருந்து ஜிக்கு போய் நீங்க அது ஒரு பெரிய டிராவல் அது. ஆனா சன் டிவிக்கு மட்டும் திரும்ப யாராலையும் யாரையுமே ஏத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. இது வரையும் அப்படிதான். T C S also same. So இது இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஸோ அதனால உன்னை நம்பி இங்க வரும், இந்த இடத்துல நான் ஸ்டாண்ட் பண்றேன், இந்த இடத்துல வந்து ஓரளவுக்கு நிக்கிறேன், இங்க நிறைய ஷோ போயிட்டு இருக்குன்னு ஒரு ஆங்கர் வராங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீ எல்லா ஷோவையும் பண்ணிட்டு இதோ புதுசா வர்றவங்களுக்கு ஏதோ ரெண்டு மூணு தப்பு நகர் நடக்காம இருக்காது. நீங்க இவ்வளவு அனுபவங்கள் இருக்கு உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அங்க கொஞ்சம் அனுசரிச்சு போயிருக்கலாம்.
எஸ்
அந்த போகாதனுடைய விளைவு உங்க பக்கம் என்னதான் நியாயங்கள் இருந்தாலும் அங்க சொல்லும்போது சின்ன இப்ப நம்ம சொல்ல சின்ன பொண்ணு பாரு இப்பதான் வருது. நான் அதுக்குதான் அனுராக் கஷ்யப் நித்திலன் உதாரணம் சொன்னேன்.
இல்ல எல்லாம் ஆ
இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன, அது அந்த இடத்துல அதை பொறுத்து போகணும், இடம் பொருள் ஏவல் இருக்கணும். நீங்க என்னதான் கவுண்டர் இருந்தாலும் பப்ளிக்லாம் ஒருத்தவங்கள இது பண்றது ரொம்ப ரொம்ப தப்புன்றதாங்க மேட்ரு. ஸோ வேற என்ன?
வேற என்ன லாஸ்ட் பாயிண்டா ஒரே ஒரு விஷயம் தான். நாம எப்படி இருந்தோம் ஆரம்பத்துல, நம்ம எப்படி வந்து இவங்களும் மாக்காப்பாவும் எப்படி வந்து இதே மாதிரி ஷோஸை வந்து பண்ணியிருந்திருப்பாங்கிறதெல்லாம் நாமளும் பார்த்திருக்கோம்.
ம்
அந்த இடத்துல பிரியங்கா எவ்வளோ தயங்கி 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 கம்பேரிங் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்த மாதிரி அவங்களுக்கும் நீங்கள் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இங்க வீட்டுக்கு.
இந்த வீடியோ வீடியோவினுடைய முடிவில் நாங்கள் சொல்லக்கூடிய கன்க்ளூஷன்ஸ்.
Yes,
வேற என்ன உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
voice over signing off.